உள்ளுக்குள் கனன்று கொண்டிருந்த நெருப்பு முதல் கனலாக வெளிவருவதற்கு தொண்ணூற்றி ஒன்பது திரைப்படங்கள் வரை கமல் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆம், ராஜபார்வை கமல்ஹாசனின் நடிப்பில் வெளிவந்த நூறாவது திரைப்படம். பார்வையற்ற ஒரு இசைக்கலைஞன் ஓர் அழகான பெண்ணுடன் காதலில் விழுவதும் அவர்களின் திருமணத்தில் ஏற்படும் நடைமுறை சிக்கல்களும் தான் இந்த திரைப்படம். இதை கலைப்படம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் வெளிவந்து கொண்டிருந்த பெரும்பாலான வெகுசன சினிமாக்களிலிருந்து கணிசமான அளவு விலகி நின்ற மாற்று முயற்சியாக இருந்தது. பொதுவாக தமிழ் சினிமாவின் காதலர்களுக்கு தடையாக இருப்பது சாதி அல்லது வர்க்கமாக இருக்கும். ஆனால் இதில் நாயகனுக்கு இருக்கும் குறைபாடு தடையாக இருந்தது. அதுவரையான இந்திய சினிமாக்களில் பொதுவான கண் பார்வையற்ற கதாபாத்திரம் என்றால் கையில் குச்சியை கொடுத்து கருப்பு கண்ணாடியை மாட்டிவிட்டு விடுவார்கள். ஆனால் இந்த திரைப்படத்தில் கருப்பு கண்ணாடி அணியாமல் பார்வையற்றவர்களின் உடல் மொழியை சிறப்பாக வெளிப்படுத்தியிருந்தார் கமல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெளிவந்த பட்டர்ஃப்ளைஸ் ஆர் ஃப்ரீ என்கிற அமெரிக்க திரைப்படத்தின் அழுத்தமான சாயலை ராஜபார்வை கொண்டிருந்தது. இதன் கிளைமேக்ஸ் காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த த கிராஜுவேட் என்கிற திரைப்படத்தின் கிளைமேக்ஸின் அப்பட்டமான பாதிப்பில் உருவாக்கப்பட்டிருந்தது. கமல்ஹாசன் நடித்த நூறாவது படமான ராஜபார்வை படத்தின் போது நடந்த நிகழ்வு ஒன்றை இசையமைப்பாளர் இளையராஜா பகிர்ந்திருக்காரு. கமல் நடித்த பேசும் படம், அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், ராஜபார்வை உள்ளிட்ட பல்வேறு படங்களை இயக்கியவர் சிங்கீதம் சீனிவாசன். மூத்த இயக்குனர் சிங்கீதம் சீனிவாசராவின் திரைப்பணியை போற்றும் விதமாக ராஜ்கமல் பிலிம்ஸ் சார்பாக நிகழ்வு ஒன்று ஒருங்கிணைக்கப்பட்டுச்சு. இதில் இயக்குனர் மணிரத்னம், நடிகர் நாசர், இயக்குனர் நாக் அஸ்வின், இசையமைப்பாளர் இளையராஜா, கமல்ஹாசன், சந்தான பாரதி உள்ளிட்ட பல்வேறு திரை பிரபலங்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் இளையராஜாவும் கமலும் ராஜபார்வை படத்தின் போது நிகழ்ந்த சம்பவம் ஒன்றை பகிர்ந்துக்கிட்டாங்க. ராஜபார்வை படம் பண்ணலான்னு முடிவானதுக்கப்புறம் நானும் இளையராஜாவும் சேர்ந்து பார்வையற்ற குழந்தைகள் காப்பகத்திற்கு போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போனதும் அங்கிருந்த ஆசிரியர் ஒருத்தர் குழந்தைகிட்ட யார் வந்திருக்காங்கன்னு பாருங்கன்னு சொன்னது ஒரு விதமான வழியை ஏற்படுத்துச்சு. பின் எங்களுக்காக அந்த குழந்தைகள் அனைவரும் சேர்ந்து ஒரு பாடல் பாடினாங்க. அதை கேட்டு அழுகையை அடக்க முடியாமல் நான் ஒரு மரத்தை நோக்கி நடக்க என் பின்னாடியே இளையராஜாவும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மரத்தை கட்டி பிடிச்சு அழுதோம். நாங்கள் அழுததை பார்த்த அங்கிருந்த சிறுவன் நான் ஒரு ஜோக் சொல்லட்டுமான்னு சொன்னான். அதை கேட்டு எங்களுக்கு இன்னும் தான் அழுக வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் எவ்வளவு மேன்மையான ஒரு கதைக்களத்தை கையாளப் போகிறோம் என்று என கமல் தெரிவிச்சிருக்காரு.